வணக்கம். ஜூலை பதினொன்று உலக மக்கள் தொகை நாள் என்று ஐநா சபையால் நிர்ணயிக்கப்பட்ட நாள் இந்த நாள். அது என்ன உலக மக்கள் தொகை அப்படின்னு கேட்டால், ஒரு காலத்தில் நம்முடைய நாட்டை இப்படி வச்சுக்கோங்களேன், சேர சோழ பாண்டிய நாடுகள்னு வச்சுருக்கிறோம். அதுபோல் ஐம்பத்தி ஆறு தேசங்கள் இந்தியாவில் அவரவர் ஊரை உலகம் என்று அவர்கள் நம்பியிருந்தார்கள். அவங்களுக்கு வீடே உலகங்க, அவனுக்கு ஊரே உலகம், இப்படி வரிசையாக சொல்லிக்கிட்டே இருப்போம். ஒரு ஊரின் மக்கள் தொகை, ஒரு நாட்டின் மக்கள் தொகை என்று இருந்த நிலை மாறி உலக மக்கள் தொகை எவ்வளவு என்று கணக்கெடுக்க வேண்டிய சூழல் வந்துவிட்டது. அதற்கான காரணங்கள் ஆச்சரியமாக இருக்குது. முதல் உலக மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறத ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பதில் தான் தொடங்குச்சுங்கிறாங்க. அப்போ உலக மக்கள் தொகை ஏறத்தாழ இன்றைக்கு ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக உலக மக்கள் தொகை முழுவதுமாக எண்ணி பார்த்தால் ஓரளவு தோராயமாக சொல்லுகிற போது நூறு கோடி இருந்திருக்கிறார்கள். பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதில் மக்கள் தொகை கணக்கெடுத்த போது இருநூறு கோடியாக உலக மக்கள் தொகை இருந்திருக்கிறது. இதில் ஒரு ஆச்சரியம் என்ன என்று கேட்டால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு பிறகு ஏற்பட்ட மாற்றங்கள் தான் எல்லோரையும் வியக்க வைத்தது மட்டுமில்லை, மிரள வைத்தது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் இருந்த மக்கள் தொகைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதாம் ஆண்டில் இருந்த மக்கள் தொகைக்கும் இடையே இருந்த வேறுபாடு ஒரு பெரும் பயத்தை உருவாக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் உலக மக்கள் தொகையினுடைய அளவு முந்நூறு கோடியை தாண்டியது. இப்போது நாம் என்ன பயப்பட வேண்டிய சூழல் இருக்கிறோம் என்று சொன்னால், அந்த முந்நூறு கோடியெல்லாம் தாண்டி அறுநூறு கோடிக்கு மேல் போய்விட்டோம் என்பதை காட்டிலும் சீனாவின் மக்கள் தொகை மட்டும் நூற்றி நாற்பத்தி நான்கு கோடியாகவும் இந்தியாவின் மக்கள் தொகை நூற்றி முப்பத்தி ஒன்பது கோடியாகவும் வந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாரதி இந்திய ஜனத்தொகையினுடைய எண்ணிக்கையை தன்னுடைய பாட்டிலே சொல்லுகிற போது, நாங்கள் முப்பது கோடி பேர்களும் நாய்களோ பன்றிச் சேய்களோ என்று ஒரு வார்த்தையை கூறுகிறார். முப்பது கோடி முகமுடையால் எனின் மொயம்புறம் ஒன்றுடையால்னு சொல்கிறார். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் மறைஞ்ச காலத்தில் வச்சுக்கோங்களேன், முப்பது கோடியாக இருந்த இந்தியாவினுடைய ஜனத்தொகை இன்னைக்கு நூற்றி முப்பத்தொம்போது கோடியாக மாறி இருக்குன்னா எப்படியான ஒரு பெரிய மாற்றம் பாருங்க. இதில் இந்த ரெண்டு நாடுகள் தான், சீனாவும் இந்தியாவும் தான் அதிகமான மக்கள் தொகையுடைய நாடாக இருக்கின்றன. மற்றவையெல்லாம் நிலப்பரப்பில் அதிகமாக இருந்தாலும் மக்கள் தொகையில் குறைவாக இருக்கின்றன. சரி, இதனால் என்ன லாப நஷ்டங்கள் என்னன்னு கேட்டால், முதலில் உணவு பற்றாக்குறை ஏற்படுகிறது. மால்தாஸின் மக்கள் தொகை கோட்பாடு என்கின்ற பொருளாதார அந்த கோட்பாட்டை பார்த்தால், மால்தாஸ் என்பவர் பொருளாதார நிபுணர். அவர் சொல்கிறாரு, மக்கள் தொகை பெருக்கமே நம்முடைய வறுமைக்கு காரணம்ங்கிறார். அப்போதே அவருக்கு ஒரு எதிர்ப்பும் இருந்ததாம். எப்படி தெரியுங்களா? பிறக்கின்ற குழந்தைகள் வாயும் வயிறோடு மட்டும் பிறப்பதில்லை, கரங்களோடும் கால்களோடும் பிறக்கின்றன. எனவே அவை ஒரு மனிதன் உழைத்தாலே பத்து மனிதன் சாப்பிடுகிற அளவுக்கு உணவை உற்பத்தி செய்ய முடியும் என்று அப்போதே மறுத்தார்கள் என்பார்கள். சரி, அப்படி பார்க்கிற போது இன்றைக்கு உணவு பற்றாக்குறை, அடுத்ததாக சுற்றுச்சூழலில் ஏற்பட்ட மாற்றங்கள், காடுகள் அழிப்பு, ஓசோனில் ஓட்டை, நீரில் மாசு, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்பவற்றில் நெருப்பு தவிர ஏனைய எல்லாமே மாசுபடுவதற்கு காரணம் என்ன என்று கேட்டால் மக்கள் தொகையினுடைய பெருக்கம்தான். இதற்கு என்ன செய்யலாம் என்றால், பழைய காலத்தில் இப்போ ஒரு கேள்வி கேட்குறோம், எங்கள் வீட்டிலலாம் பத்து பதினஞ்சு பிள்ளைகள் இருந்துச்சு, நாங்கள் நல்லா தான் இருந்தோங்கிறோம். ஆனால் அப்போது இறப்பு விகிதம் அதிகம் இருந்தது. இப்போது அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக நாம் இறப்பு விகிதத்தை குறைத்ததன் காரணமாக, இன்னும் சொல்வதாக இருந்தால் நம்ம தாத்தா பாட்டிலாம் சில பேர் நூறு வயசு வரைக்கும் இருந்திருப்பாங்களே தவிர பலர் வந்து நாற்பது வயது ஐம்பது வயதில் சராசரி வயதாக இருந்தது. இன்றைக்கு அறுபதுலேருந்து எழுபது வரைக்கும் சராசரி வய மனித வாழ்க்கையினுடைய நிலை வந்துருச்சு. அப்படி இருக்கிற போது மருந்துகள் கண்டுபிடிப்பாலும் வாழ்க்கை வாழ்நாள் கூடியிருப்பதாலும் மக்கள் தொகையினுடைய நெருக்கம் அதிகமாகிறது. இட நெருக்கடி, எங்கு நோக்கின மக்கள் என்கின்ற நிலை. இதோ இப்போது கொரோனா என்கின்ற ஒரு தொற்று வந்த உடனே மக்கள் ஒன்று சேராதீர்கள் என்கின்ற அளவிற்கு சொல்லுகிறோம் என்று சொன்னால் கூட்டம் கூட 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 நோய்கள் கூடிக்கொண்டே செல்கின்றன. எப்படி இருந்தாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய திறனுடையவனாக நாம் இருக்க வேண்டும். எனவே அப்போதுதான் குடும்ப கட்டுப்பாடுகள் வரத் தொடங்கின. நாம் இருவர் நமக்கிருவர், நாம் இருவர் நமக்கொருவர் என்கின்ற நிலை வந்திருக்கிறது. எந்த வகையில் பார்க்கிற போதும் உலக உலக ஜனத்தொகை பெருகுகின்ற போது உலகத்திற்கு நிறைய அழிவுகள் ஏற்படுகின்ற நிலை இருக்கிறது. இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு புதிய கண்டுபிடிப்பால் உலகத்தை மிகச்சிறந்த ஒரு வடிவமாக மாற்றுவான் என்பது உண்மை. குடும்ப கட்டுப்பாடும் தேவைதான், மக்கள் தொகை பெருக்க கணக்கெடுப்பும் தேவைதான்.
நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.